இந்தியா நியூசிலாந்து அணிக்கு இடையிலான முதல் டி டுவெண்டி போட்டி நாளை புதன்கிழமை நாக்பூரில் தொடங்குகிறது. ஒருநாள் தொடரை இந்திய அணி இழந்த நிலையில் டி டுவெண்டி தொடரை கைப்பற்ற வேண்டிய உத்வேகத்துடன் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி களமிறங்குகிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு இன்னும் இரண்டு வாரங்களே உள்ள நிலையில் இது நல்ல பயிற்சி களமாக இரு அணிகளுக்கும் அமையும். இந்த சூழலில் சுப்மன் கில் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார். இதனால் சஞ்சு சாம்சன், இஷான் கிஷன் போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. திலக் வர்மாவுக்கு காயம் ஏற்பட்டிருப்பதால் முதல் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் ஸ்ரேயாஸ் விளையாடுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியின் பிளேயிங் லெவன் எவ்வாறு இருக்கும் என்பதை தற்போது பார்க்கலாம். கில் இல்லாததால் தற்போது சஞ்சு சாம்சன் மீண்டும் தொடக்க வீரராக திரும்பியிருக்கிறார். இதன் மூலம் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் இருவரும் தொடக்க ஜோடியாக விளையாடுவார்கள். மூன்றாவது வீரராக இந்திய அணி கேப்டன் சூரியகுமார் யாதவ் களமிறங்குவார். தற்போது திலக் வர்மா காயம் காரணமாக விலகிய நிலையில் நான்காம் இடத்தில் ஸ்ரேயாஸ் அல்லது இஷான் கிஷன் போட்டி போடுவார்கள். ஐந்தாவது இடத்தில் ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா விளையாட அதிக வாய்ப்பு உள்ளது. ஆறாவது இடத்தில் ரிங்கு சிங் களமிறங்குவார். ஏழாவது இடத்தில் ஆல்ரவுண்டரும் துணை கேப்டனுமான அக்சர் பட்டேலும், எட்டாவது இடத்தில் சிவம் துபேவும், ஒன்பதாவது இடத்தில் அர்ஷ்தீப் சிங்கும், பத்தாவது இடத்தில் பும்ராவும், பதினோராவது இடத்தில் வருண் சக்கரவர்த்திக்கு வாய்ப்பு வழங்கப்படும். ஒருவேளை இந்திய அணி மூன்று சுழற்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்த வேண்டும் என நினைத்தால் அர்ஷ்தீப் சிங் பதில் குல்தீப் யாதவை சேர்க்க வாய்ப்பிருக்கும்.